Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணு மணி நேரத்தில் டெய்லரிங் தொழில நம்மளால ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியுமா, அது எப்படிக்கா சாத்தியம் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் வந்து டெய்லரிங் தொழில் கற்றுக்க போறீங்க, இல்லை கற்றுக்கிட்டீங்க, நான் வீட்டில இருந்து பண்ண போகிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இதில் சொல்கிற எல்லா விஷயங்களுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து இந்த தொழிலில் நல்லா சம்பாதிக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் நம்மளால இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக டெய்லரிங் தொழில தான் பண்ண முடியும். நம்ம உட்காந்து தைக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு காசு தான். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, காலையில ஃபுல்லாக வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க காலையிலே தைக்கிறீங்கல்ல, அந்த டைம் தான் நமக்கு சுறுசுறுப்பா இருக்கும். ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு நேராக மிஷின்ல வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னா அந்த டைம் நம்ம மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு தைக்கிறதுக்கும் சீக்கிரமா தைக்கணும் அப்படிங்கிறது தோணும். இன்னொன்று, நம்ம வந்து ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ நேரம் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நான் ஸ்டார்டிங்க்கா இப்போ தான்க்கா தைக்க ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வந்து ஒரு நான் ஒரு நாளைக்கே ஒரு பிளவுஸ் தான் தைக்க முடியுது அப்படின்னு சொல்றவங்க நீங்க வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்ந்து தைப்பீங்களா? அதாவது ஒரு கை தைச்சிட்டு இருப்பீங்க, வேற ஏதாவது வேலை வரும், அதை பார்த்துட்டு வந்து திரும்ப தைப்பீங்க. இப்படி தைச்சாலுமே உங்களுக்கு வந்து தையல் தொழில இருக்க இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும், தைக்கவும் தோணாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வீட்டு வேலை இருக்கு அப்படின்னா அந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மெதுவா வந்து உட்காருங்க. ஒரு ஒன் ஹவர்ல மினிமம் வந்து நீங்க இப்பதான் தச்சு பழகணுங்க கூட கூட இருந்தா கூட ஒன் ஹவர்ல உங்களால தைக்க முடியும். நீங்க ட்ரை பண்ணாமே வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க, கண்டிப்பா முடியும். நேத்து வந்து நான் நாலு பிளவுஸ் தைச்சேன். நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க தச்சுட்டே தாங்க இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கும். என்னன்னா, இப்ப நான் ஒரு நாளைக்கு பத்து பிளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா நானும் பத்து மணில இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரைக்கும், காலையில பத்து டு ஒன்பது வரைக்கும் தைப்பேன். இதுக்கு இடையில நான் சாப்பிட்றது, என் பொண்ணை கூப்பிட போறது, டியூஷன் கொண்டு விடுறது, இந்த வேலை எல்லாமே நடக்கும். இந்த எந்த வேலையும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே தான் நான் தைப்பேன். மினிமம் வந்து ஒரு ஒன்பது மணி ஆயிரும். டெய்லியுமே இத்தனை பிளவுஸ் வருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு சில நாளைக்கு வரும் வரும் ஒரு சில நாளைக்கு வந்து ஒரு மூணு பிளவுஸ் நாலு பிளவுஸ் தான் இருக்கும். அப்ப அவசரமா கேட்கும்போது கொடுக்குற பிளவுஸை வந்து நம்ம முதல்ல எடுத்து தைப்போம். கொஞ்சம் வந்து லேட்டானா பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்றதை வந்து கொஞ்சம் லேட்டா எடுப்போம். இந்த கஸ்டமர் வந்து ஒரே ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க டெய்லர்கிட்ட, என்னன்னா நீங்க வந்து உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்ப தச்சு தாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்ம டெய்லர்ஸ்ல எத்தனை பேர் வந்து அந்த பிளவுஸை ஓரமா தூக்கி வைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி சொல்றவங்க பிளவுஸை தான் முதல்ல நீங்க எடுத்து தைக்கணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த வார்த்தை நம்ம கேட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த அக்கா மெதுவா தானே கேட்டிருக்காங்க, மெதுவா தச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து கடைசியில அது ஒரு மாசம் ஆனாலும் வீட்டை விட்டு வெளியவே போகாது. அதனால உங்க கையில அந்த மாதிரி பிளவுஸ் இருக்கு அப்படின்னா இப்ப எடுத்து நீங்க வந்து தைக்க ஆரம்பிங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கஸ்டமர் வந்து நம் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த அக்கா பிஸியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி சொல்லுவாங்க. நம்ம வந்து வேலையே இல்லாட்டின்னு அந்த ப்ளவுஸை நம்ம எடுத்து தைக்க மாட்டோம். நானுமே அந்த மாதிரிலாம் இருந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், அந்த ப்ளவுஸை தான் நம்ம முதல்ல தைக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு மாதம் ஆனாலும் நம்மளால தைக்கும் போது தைக்க எடுத்தால் தைக்கவே ஓடாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நான் அதுக்கப்புறம் வந்து அதை பழகிக்கிட்டேன். யார் இப்படி சொல்கிறாங்களோ அவங்க ப்ளவுஸை தான் நான் முதல்ல தைப்பேன். இப்படி தான் வந்து என்னோட டெய்லரிங் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் கற்றுக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அதை புதுசாக தைக்கிறவங்களுக்கோ இல்லை வீட்டில இருந்து தைக்கிறவங்களுக்கோ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு கரெக்ட் டைமிங்கில் உட்கார முடியாது. அது எல்லா வீட்லேயும் உள்ளது தான். ஏன்னா ஒரு சில நேரம் பத்து மணிக்கு உட்கார்ற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரம் வந்து பன்னெண்டு மணிக்கு உட்கார்ற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். ஒரு எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேலை இருக்காது, உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது. அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி உட்கார முடியுமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கே நீங்கள் வந்து ஒரு டைம் செட் பண்ணிக்கோங்க, இந்த டைம்லேருந்து நான் இந்த டைம் வரைக்கும் கண்டிப்பாக தைக்க தான் செய்வேன் அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம மனசுல வந்து நம்ம அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து கரெக்டாக தைக்க முடியும். இன்னைக்கு கேட்கல, நாளைக்கு தானே அந்த ப்ளவுஸ் கேட்டிருக்காங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தொழிலை விட்டு நம்ம வெளியில போயிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அர்த்தம். ஏன்னா ஒரு தொழிலை வந்து நம்ம டெய்லி பண்ணும்போது தான் நமக்கு அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்னொன்று, நம்ம வந்து நீங்க வந்து ரொம்ப டல்லா இருக்கீங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டல்லா இருக்குக்கா, சங்கடமா இருக்கு, வீட்டுல ஒரு ப்ராப்ளம் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்க டக்குன்னு எடுத்து ஒரு பிளவுஸை தைக்க உட்காருங்களேன். அந்த அந்த நினப்பு எல்லாமே போய் நம்ம பிளவுஸ்ல வந்து பிளவுஸை நோக்கி நம்ம போயிடுவோம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம இப்போ உட்காந்து நம்ம ஒரு சண்டை நடக்கு அப்படின்னா அதை இன்னொருத்தங்கிட்ட பேசி அவங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லி இன்னும் பிரச்சனை ஆகிறத விட நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து டைவர்ட் ஆகி போயிடுவோம். எப்பவுமே வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு, இந்த ப்ராப்ளத்தை பத்தி நான் யோசிச்சுட்டே இருக்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத யோசிங்க. அதுல வந்து நம்ம மேல தப்பு இருக்கா, நம்ம வந்து சரி பண்ணிக்கிடுவோம், இல்லையா அவங்க அவங்களுக்கா என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு புரிஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு விடுங்க. ரொம்ப வந்து நம்ம யாரையுமே திருத்தி இல்லை நான் அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கிற இடத்துலலாம் இல்லை, நம்ம டைமை நம்ம அதை வேஸ்ட் பண்ற மாதிரி. அதுவும் முக்கியமா வந்து நீங்க டெய்லர் தொழில் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தலையிடவே கூடாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த தொழில வந்து நமக்கு நேரம் தான் கரெக்டா இருக்கணும். ஏன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட இந்த டைம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த டைமுக்கு நம்ம பஞ்சுவலா கரெக்டா கொடுக்கணும். அதுலதான் நம்ம கஸ்டமர் வந்து நம்ம மேல நம்பிக்கை வைப்பாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டா எப்பவுமே வந்து ஃபோன் வந்து அவைலபிளா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த கஸ்டமருக்கு எப்ப தைக்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வீட்டுல இருந்து தைக்கிறதுனால நம்ம வீட்டுல எப்பனாலும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து அவங்க வருவாங்க. அதனால நீங்க எப்பவுமே வந்து வீட்டுல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இன்னொன்னு, இந்த பிளவுஸை வந்து நான் நேற்று எத்தனை மணிக்கு தைக்க உட்காந்தேன் அப்படின்னா ஒரு பதினோரு மணி இருக்கும் உட்காந்தேன். மூணு மணி நேரத்துல நான் பிளவுஸை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஊக்கு மட்டும் வச்சுட்டு கஸ்டமரை கூப்பிட்டு கொடுத்தாச்சு. நான் எதுக்கு இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப நேரம் இந்த வெளியில நிறைய பேருக்கு யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் தையல் தொழில வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து இருக்கு. அது அப்படி கிடையாது. நீங்க பிளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கிறீங்க அதை வச்சுதான். ஒரு பிளவுஸ்க்கு நீங்க இரநூறுபா வாங்குறீங்க ஒரு லைனிங் பிளவுஸ்க்கு அப்படின்னா, ஒரு மூணு பிளவுஸ் லைனிங் பிளவுஸ் மூணு மணி நேரம் தைச்சா போதும், உங்களால அறநூறு ரூபாய் சம்பாதிக்க முடியும். இது போக அவங்க வந்து கொடுக்குற சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறது, சாரீ முந்தி அடிக்கிறது, இதெல்லாம் சேர்த்தா மினிமம் வந்து உங்களால ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் மூணு மணி நேரத்துல. வெளியில போய் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நாள் சம்பளம் கூட நம்மளால ஆயிரம் ரூபாய் வாங்க முடியாது. அப்படி ஒரு வேளை ஆயிரம் ரூபாய் வாங்கினா கூட அதுக்கு தக்கன காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டு வேலை எந்த வேலையும் நடந்திருக்காது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால நீங்கள் வந்து உங்கள் டைமை வந்து நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி எப்படி வந்து தைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வருமானம் வந்து இருக்குது. ஒரு சில வீட்டிலலாம் வந்து இந்த வருமானத்தை வச்சு தான் நிறைய பேர் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. அப்படி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்ம பண்ணுற வேலைக்கு வந்து நம்ம எவ்வளோ வந்து நம்ம நம்ம டைம் ஒதுக்குறோமோ அதுக்கு தக்கன நம்மளால வருமானம் சம்பாதிக்க முடியும். நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, அக்கா நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் இதில் உட்கார முடியாது, என்னால் அவ்வளோ நேரம் வந்து டைம் எடுக்க முடியாது அப்படின்னா கூட நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் ஹவர் உட்காந்தா கூட போதும். நீங்கள் டெ டெய்லர் தொழில் பார்த்து படிச்சுட்டேங்க, வீட்டில் இருந்து தைக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி வந்து மிஷினில் உட்கார்ற பழக்கத்தை கொண்டு வரணும். ஏக்கா எனக்கு blouse வரல, அதனால நான் மிஷின்லேயே உட்காரல, ரொம்ப நாளாக உட்காராம இருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் சும்மா ஏதாவது உட்காந்து தைச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம தைக்க தைக்க தான் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும், நம்ம கை திருந்தும், நிறைய தையல் வந்து சில விஷயங்கள்லாம் கற்றுக்க முடியும். அதனால நீங்கள் வந்து எப்போவுமே வந்து டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவராவது மிஷினில் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோ நீங்கள் போட்டாதாங்க நான் தைக்கவே உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. பார்க்கும்போது எனக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நான் வீடியோ போட்டோன்னே நீங்கள் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து நான் உங்களை தைக்கிறதுக்காக தூண்டுறேன் அப்படிங்கிறது மட்டும்தான். இதில் வந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது, இதனால நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று, நீங்கள் வந்து blouse கிடச்சிருச்சு, நமக்கு வந்து ஒரு blouse கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது என்னைக்கு வேணும், எந்த டைம் வேணும், அவங்க என்னைக்கு ஃபங்க்ஷன் போகிறாங்க எல்லாமே கிளியராக கேட்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் வேணும், காலையில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம்னா வெள்ளிக்கிழமை வேணும் அப்படின்னா ஈவினிங் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அதனால நீங்கள் வந்து கரெக்டான டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்போவுமே வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கே வெள்ளிக்கிழமை கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையாவது ரெடி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கும் வந்து உடம்பு சரியில்லாம போகும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், நம்ம வந்து அதையும் பார்க்குற நிலமை வரும். அப்படிங்கும்போது நம்ம அந்த டைம்ல உட்காந்து தைக்கவும் முடியாது, ஆனால் தைக்காம இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி மாட்டக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடியே தைச்சி வைக்கிற பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வந்து முன்னாடியே தைச்சிருவீங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன நினைப்பீங்க அப்படின்னா இப்போ இருபதாம் தேதி கேட்காங்கன்னா உங்க டேட்ல வந்து பத்தொன்பதாம் தேதின்னு போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம பத்தொன்பதாம் தேதி தைப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையுமே வந்து இந்த தொழில் நிறைய சம்பாதிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலையில் உட்காந்து தைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமிங் தான் உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப வந்து சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நிறைய தைக்கணும்னு தோணும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் வந்து காலையிலே தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈவினிங் மேலே வந்து கட் பண்ணுற வேலை மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ வந்து டெய்லி உங்களால் வந்து மூணு blouse தைக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து நிறைய blouse தைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புதுசா கத்துக்கிறவங்களும் தைரியமா கத்துக்கோங்க, உங்களாலையுமே தைக்க முடியும். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.